லைஃப்பில் வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆசைப்பட்ட விஷயத்து எல்லாமே ஒரு பிக்சரைசேஷனாக இருக்கும் உங்கள் மனசில். அந்த பிக்சரைசேஷனை நீங்கள் என்னென்னா உங்கள் ஆழ் மனதில் வந்து ரொம்ப டீப்பாக வச்சுருப்பீங்க. அது என்னென்னா இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஆழ் மனசில் வச்சுருக்க சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நீங்களே வந்து எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதோட அதிர்வினைகளை வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணலாம். அது எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து செல்ஃப் லவ்வராக இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் வந்து விரும்பணும். மற்றவங்க உங்களை விரும்புகிறதோட நீங்கள் உங்களை விரும்பும் போது தான் universe உங்களை விரும்பும். நீங்கள் உங்களை எப்படி விரும்பணும் அப்படின்னா, நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்கள் விரும்பலாம். நீங்கள் உங்கள் கண்ணாடியை பார்த்து thanks சொல்லலாம். நீங்கள் உங்கள் அழகை நீங்களே ரசிக்கலாம். அதே மாதிரி வந்து பிறர் வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் பேச வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு thanks சொல்லி அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை கேட்கலாம். இதை மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பொறுமையாகவும் தன்மையாகவும் இருக்கோமோ திரும்பி வந்து அந்த universe நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும்.